New year ஆரம்பிச்சிருச்சு. நிறைவேற்றுறோமோ இல்லையோ கண்டிப்பா எல்லாரும் ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருப்போம். அதுலயும் முக்கியமான ஒண்ணு, இந்த வருஷம் உடம்ப கம்மி பண்றோம், அப்படியே ஃபிட் ஆகிறோம் அப்படிங்கிறதா முக்கால்வாசி பேரோட ரெசல்யூஷனா இருக்கும் இல்லையா? ஆனா ஒரு மாசம் கழிச்சு பார்த்தா, ஏன் ஒரு வாரம் கழிச்சு பார்த்தாவே பாதிக்கு பாதி பேர் அதை கைவிட்டுருவோம். ஏன் இந்த மாதிரி நாம் அதை ஃபாலோ பண்றது இல்ல? ஏன் அதை எப்படி ஓவர் கம் பண்றது, அதுக்கு என்னென்னலாம் காரணங்கள் அப்படின்னு யாராவது பட்டியலிட்டு சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். அப்ப நீங்க படிக்க வேண்டிய ஒரு புக்கு தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். வணக்கம், welcome to வாசிப்போம் வாழ்வோம். எல்லாத்துக்கும் ஹாப்பி ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் முழுக்க எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். பொதுவா எக்ஸசைஸ் அப்படிங்கிறது, உடற்பயிற்சி அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையோட ஒன்றாக இணைஞ்சு இருக்க வேண்டியது. ஆனா நமக்கு அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த மாதிரி நியூ இயர் ஆரம்பிச்சிச்சுன்னா ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நாம் எக்ஸசைஸ் பக்கமே திரும்புவோம். சரி, அது திரும்பினதான் திரும்பணும், அதை கன்சிஸ்டண்டா அப்படியே பண்ணுவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, பாதியோட ஸ்டாப் பண்ணிடுவோம். அப்போ இந்த பாதியோட ஸ்டாப் பண்றதுக்கு என்ன காரணம்? ஏன் எக்ஸசைஸ் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியாக இணையலை? இதை எப்படியெல்லாம் ஓவர் கம் பண்றது அப்படிங்கிறத தன்னுடைய சொந்த அனுபவத்தின் மூலமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் விளக்க முற்பட்ட ஒரு புத்தகம் தான் நாம் ஏன் உடற்பயிற்சிகளை கைவிடுகிறோம் அப்படின்னு ரைட்டர் அதிஷா எழுதிய புத்தகம். பொதுவா ஒரு விஷயத்தை பத்தி ஒருத்தங்க பேசுறாங்க அப்படின்னா அதனால அவங்க பலன் அடைஞ்சிருப்பாங்க, இல்ல பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ இதனுடைய இங்க ரைட்டர் அவருக்கு சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருந்திருக்கு. ஒரு சிகரெட் ரெண்டு சிகரெட் இல்லைங்க, ஒரு முப்பது சிகரெட்டை ஒரே நாள்ல ஊதி தள்ளுற அளவுக்கு மோசமாக இருந்திருக்காரு. அப்புறம் அதை கைவிட்டுட்டு வேற பக்கம் தன்னுடைய மைண்டை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக மாரத்தான் பயிற்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ அதுல அவர் என்னென்ன சிக்கல்களை சந்திச்சாரு, அதுல இருந்து அவர் எப்படி வெளிவந்தாரு அப்படிங்கறத எல்லாத்தையும் திரட்டி வச்சிருக்காரு. அப்போ இப்ப இருக்க மாதிரி சோசியல் மீடியாவெல்லாம் கிடையாது, கூகுள் மட்டும்தான் இருந்துச்சு. அதுல இருந்து அவர் திரட்டுன திரட்டின தகவல்கள், அதுக்கப்புறம் அவர் என்னெல்லாம் தவறு செஞ்சாரு, இதெல்லாம் நீங்களும் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்துல ஒரு தொண்ணூறு பக்க புத்தகமாக ஒரு நைன்டீன் சாப்டர்ல இந்த புத்தகத்தை தொகுத்திருக்காரு. ஆசிரியர் முதல்ல ஆரோக்கியமா இருக்கிறத பத்தி பேசுறார். ஆரோக்கியமா ஹெல்த்தியா இருக்கிறதுனா என்னங்க? நல்ல உணவை சாப்பிடணும், எக்ஸசைஸ் பண்ணணும், நம்முடைய மனசை ரிலாக்ஸ்டா காமா வச்சுக்கணும். இது மூணும் சேர்ந்தது தான் ஆரோக்கியம். ஆனா ஆரோக்கியமா இருக்கிறத பத்தி நமக்கு எங்கேயுமே சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுக்கப்படலை. நம்ம வீட்லயும் நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணல, ஸ்கூல்லையும் சொல்லி கொடுக்கப்படல. ஸ்கூல்லையும் பிடி பீரியட் எல்லாத்தையும் எடுத்து பாடம் நடத்துற ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்போ ஆரோக்கியத்தை பத்தி எந்த இடத்துலயுமே பேசாத போது நமக்கு அது திடீர்னு வருமான்னு கேட்டா வராது. அது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். நமக்கு சின்ன வயசுல இருந்து எதை சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நல்ல நல்ல மார்க் வாங்கணும், பாஸ் ஆகணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், இதை பத்தி தான் சொல்ல கொடுத்திருக்கப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பத்தி எங்கேயுமே பேசல அப்படின்னு ஒரு குறைய வைக்கிறாரு. அது உண்மையும் கூட தான் இல்லையா? சரி, அப்ப நம்ம எப்பதான் நம்ம உடலை பத்தியான ஒரு அக்கறை நமக்கு வருது அப்படிங்கும்போது ஆசிரியர் சொல்றாரு, ஒரு ஒரு நமக்கு எப்போ ஹெல்த் இஷ்யூ அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்ணுக்கு படுதோ அப்போ தான் நம்ம போவோம். அதுலேயும் சுகரு பிபி எல்லாம் வந்து டாக்டர் ஓடுப்பா ஓடுன்னு சொல்லும் போது மட்டும்தான் நம்ம ஜாக்கிங்க்கு போவோம், வாக்கிங்க்கு எல்லாத்தையும் போவோம். அதை தாண்டி வந்து கல்யாணம் இருக்குன்னா உடனே சடனாக வெயிட்டு குறைக்கணும் அப்படின்ட்டு போவோம், ஜிம்முக்கு போவோம். இல்லாட்டி இந்த மாதிரி ஜனவரி ஒன்று வரும்போது ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம், அதுக்கப்புறம் அது எங்கேயோ காணாமல் போயிடும் இல்லையா? இப்படித்தான் நாம நம்ம உடல் மேலே நாம் எல்லாருமே அக்கறையாக இருக்கோம். சரி, அப்படியே அக்கறையாக அக்கறையாக இருந்து நான் ஓடணும்னு எல்லாம் நினைக்கிறேன். ஆனால் திடீர்னு பார்த்தா எங்கேயோ ஒரு இடத்துல நான் கன்சிஸ்டன்சி இல்லாமல் நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். இந்த ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் காரணங்கள் அப்படிங்கிறதுக்கு ஆசிரியர் ஒரு ஐந்து முக்கிய காரணங்களை பட்டியலிடுறார். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம எல்லாருமே இன்ஸ்டன்டா பலனை எதிர்பார்ப்போம். எந்த உடனே இன்னைக்கு வாக்கிங் போவோம், அடுத்த நாள் இன்ச் டேப் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருப்போம். ஒரு வாரம் போவோம், ஒரு வாரம் ஜிம்முக்கு போவோம், சிக்ஸ் பேக் வந்துச்சா அப்படின்னு ட்ரை பண்ணுவோம் இல்லையா? ஸோ இன்ஸ்டண்ட்டாக பலனை எதிர்பார்க்கறது தான் நம்மளுடைய ஃபெயிலியருக்கு முதல் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, ரிப்பீட்டாக ஒரு செயலையே செஞ்சுட்டே இருக்கிறனால அது அதனால வர ஒரு சலிப்பு. டெய்லியும் ஜிம்முக்கு போவோம், டெய்லியும் ஒரு வாக்கிங் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால எல்லாத்துக்குமே அது போர் அடிக்கும் இல்லையா? அதனால நடக்குன்றார். மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன வலிகளை, ஒருவேளை வாக்கிங் போகும்போது ஒரு ஒரு காலில் காயம் வந்துருச்சுனாலோ, திடீர்னு கிராம்ப் வந்துருச்சுனாலோ, தசைப்பிடிப்பு வந்துருச்சுனாலோ, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளால தாங்கிக்க முடியாதுன்னு சொல்றாரு. நாலாவது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பும் சரி மனசும் சரி ரொம்ப சோர்வடைஞ்சு போயிடும். ஒரு நேரம் ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு நேரம் இல்லை கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிக்கலாம் அப்படின்னு தோணும் இல்லையா? அந்த சோர்வு ஒரு காரணமா சொல்றாரு. அஞ்சாவது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துல ஆரம்பிக்கும் போது எல்லாமே சிறப்பாக தான் ஆரம்பிக்கும். ஆனா போக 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 அதே எனர்ஜி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்காது. அப்போ இது எல்லாத்தையும் எப்படி ஓவர் கம் பண்றது? மெயினான நிறைய விஷயங்கள் இருந்தாலும் மெயினான அஞ்சு விஷயங்களாக இதை இதைத்தான் சொல்றாரு. அப்ப இது எல்லாத்தையும் எப்படி ஓவர் கம் பண்றது அப்படிங்கிறதுக்கு நிறைய வழிமுறைகளை சொல்லியிருக்காரு. முதல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, இலக்குகளை தீர்மானிக்கணும்னு சொல்றாரு. அதாவது டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, நீங்க எதுக்காக எக்ஸசைஸ் பண்றீங்க அப்படின்றத தீர்மானிக்கணும்னு சொல்றாரு. நம்ம எடுத்த உடனே இஷ்டத்துக்கு நம்ம எக்ஸசைஸ் பண்றோம் அப்படிங்கிறதுக்காக நாள் பூரா ஜிம்லயே இருப்போம், பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் எடுத்துனே ஓடுவோம்ல, அந்த மாதிரியெல்லாம் நீங்க செய்யக்கூடாது. ஒரு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும். இன்னைக்கு நான் ஒரு பத்து கிலோ கம்மி பண்றேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பத்து கிலோ ஒரு மாசத்துல கம்மி பண்ண முடியாது, அது ஹெல்த்தியும் கிடையாது இல்லையா? ஒரு நாலு மாசத்துல நான் பத்து கிலோ கம்மி பண்ணுவேன்னா ஸ்லோவா உங்களுடைய ப்ராக்ரஸ் நடந்துட்டே இருக்கும். நீங்க அதை நோக்கி என்னுடைய பத்து கிலோ நான் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், நான் அதை நோக்கி ஓடணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த எக்ஸசைஸை நீங்க என்ன ஆனாலும் ரொட்டீனா ஃபாலோ பண்ணிட்டே வருவீங்கன்னு சொல்றாரு. ரெண்டாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு எது சந்தோஷம் கொடுக்குதோ அந்த விஷயத்தை தான் நீங்க செய்யணும். இப்போ ஒரு சிலவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்றது பிடிக்கும், சிலர் வாக்கிங் போகணும்னு நினைப்பாங்க, சிலர் ஜாகிங் போகணும்னு நினைப்பாங்க, சிலர் சைக்கிளிங் போகணும்னு நினைப்பாங்க, சிலர் டான்ஸ் ஆடணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபார்ம் இருக்கு. பேட்மிண்டன் ஆடலாம், யோகா பண்ணலாம், மேரத்தான் போவாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லையா? எக்ஸசைஸ்லேயே நிறைய ஃபார்ம்ஸ் இருக்கு. அப்போ எது செஞ்சா உங்களுக்கு சலிப்பு ஏற்படாம சந்தோஷம் வருமோ அந்த விஷயத்த நீங்க சூஸ் பண்ணி செய்யணும். இன்னைக்கு எக்ஸ் எனக்கு எக்ஸசைஸ் பண்ணவே பிடிக்காது, ஆனா வேற வழி இல்லை நான் பண்ணணும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அது கன்ஃபார்மா நிலைக்காதுன்னு சொல்றாரு. அப்போ உங்களுக்கு எது சந்தோஷமா இருக்கோ அந்த விஷயத்த பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மூணாவது, எதிர்பார்ப்புகளை அளவா வச்சுக்கணும் அப்படின்றார். இப்ப எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, நான் வந்து ஒரு இன்னைக்கு நான் ஜிம்முக்கு போறேன்னா இந்த வாரம் இல்லை ஒரு மாசத்துல அரை கிலோ ஒரு கிலோ தான் கம்மி பண்ண முடியும் அப்படின்னா அதுதான் உங்களுடைய எதிர்பார்க்கணும். எதிர்பார்ப்பா நீங்க வச்சிருக்கணும். நான் அஞ்சு கிலோ கம்மி பண்றேன் அப்படின்னு பெரிய எதிர்பார்ப்பை வச்சுட்டு ஒரு கிலோ தான் கம்மியாச்சு அப்படின்னா சட்டுன்னு அந்த விஷயத்த நீங்க விட்டுருவோம் இல்லையா? அதனால எதிர்பார்ப்பை கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு கிலோ நான் கம்மி பண்ணுவேன்ப்பா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதே ரிசல்ட் வரும்போது இன்னும் சந்தோஷமா செய்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாலாவது என்ன பண்ணணும்னு சொல்றாருன்னா, அந்த விஷயத்துல நீங்க அப்சஸ் ஆயிடணும், பைத்தியம் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நல்ல விஷயத்துக்கு அப்சசிவ் ஆகுறதுங்கிறது தவறு இல்லை இல்லையா? இப்போ ஒரு ஒரு பழக்கத்தை எடுத்துட்டோம்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் மினிமம் நாற்பத்தஞ்சு நாள் எடுத்தாதான் அது நம்ம வாழ்க்கையினுடைய ஒரு அங்கமாக மாறும். அப்போ நீங்க இந்த இந்த மாதிரி நான் எக்ஸசைஸ் பண்ணுவேன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதுக்கு எந்த தடை வந்தாலும் சரி நீங்க உங்களுடைய கருமமே கண்ணாக இருக்கணும். திடீர்னு ஏதோ ஒரு ஒரு லீவ் வருது, யார் கூடயோ வெளியே போறேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு, இந்த மாதிரிலாம் நீங்க ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஒருவேளை வெளியே போறீங்களா, உங்க உங்களுடைய எக்ஸசைஸ் பேக்கவே தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அங்கேயும் போய் ஜாக்கிங் போங்க, வாக்கிங் போங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா அந்த எந்நேரமும் அந்த மைண்ட்லயே நீங்க இருப்பீங்க. அப்போ அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான அதுல இருந்து வெளியே வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அஞ்சாவதாக என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தயக்கத்தை உடைக்கணும். நிறைய பேத்துக்கு நிறைய பேத்துக்கு இந்த டிஷர்ட் போட்டா எனக்கு கம்ஃபர்ட்டா இல்லைன்னு தோணும், மத்தவங்க நம்மளுடைய பாடியை பத்தி என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற நிறைய தயக்கங்கள் இருக்கும். இந்த தயக்கங்கள் இருக்க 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 உங்களால ஒரு விஷயத்துல இருந்து வெளி வரவே முடியாது. நீங்க நீங்க உடம்பு குறைக்கணும்னாலும் சரி, ஃபிட்டா இருக்கணும்னாலும் சரி, மத்தவங்க சொல்றதை பத்தி கேர் பண்ணவே கூடாது. ஏன்னா நிறைய பேர் சிரிப்பாங்க, சிரிக்கிறவங்க சிரிப்பாங்க, பேசுறவங்க பேசிட்டே இருப்பாங்க. ஆனா நாளைக்கு நீங்க ஃபிட் ஆனதுக்கு அப்புறம் அடடா பரவாயில்லையே நல்லா ஆயிட்டியே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவங்கள பத்தி எல்லாம் நீங்க கவலையே படக்கூடாது. உங்களை உங்களை நீங்க முதல்ல லவ் பண்ணணும். செல்ஃப் லவ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய உடம்பு எப்படி உங்களுக்கு இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அப்படி மாற்றுறது தான் உங்களுடைய வேலையை தவிர மத்தவன் என்னை பார்த்து கிண்டல் பண்ணுவான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது உங்க மேல தவறு கிடையாது, அவங்களுடைய கண்கள்ல தான் தவறு. அதனால உங்களோட உங்களுடைய உங்களோட உடம்ப நீங்க லவ் பண்ணுங்க. உங்களுடைய விருப்பம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எக்ஸசைஸ் பண்ணணும். அது முதல்ல தயக்கத்தை, மத்தவன் என்ன சொல்லுவான் அப்படின்னு கவலைப்படுற அந்த தயக்கத்தை நீங்க உடைச்சு வெளியே வரணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த ஒரு விஷயம் சொல்றாரு, இது ரொம்ப இப்போ பொருந்தும் அப்படின்னு எனக்கும் தோணுச்சு. அறிவியல் பூர்வ அறிவியலும் கூட இந்த விஷயத்த சொல்றதாக சொல்றாரு. அதாவது நிறைய செலவழிக்கிறதுனால, செலவழிச்சு ஒரு விஷயத்த செய்யறதுனால ஏதோ நம்ம சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு வருமா. இது எதனால சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பொதுவா நம்ம எக்ஸசைஸ் பண்றோம் இல்ல ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சோன்னே நல்லா ஐ ஃபைவான ஷூ வாங்கிக்குவோம், பெரிய யோகா மேட் வாங்கிக்குவோம், இல்ல வீட்லயே பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் நல்ல காசு கொடுத்து ஒரு ட்ரெட்மில் வாங்கி எல்லாம் போட்டிருப்போம். அது ட்ரெட்மில் வாங்கி போட்டு ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா அது மேல துணி தான் காஞ்சிட்டு இருக்கும் இல்லையா? இது ஏன் வருது அப்படின்னா, அந்த ட்ரெட்மில் வாங்கின உடனே நமக்கு வந்து நம்ம தான் ட்ரெட்மில் வா நம்ம உடம்பு குறைக்கணும்னு நினைச்சோம், அதான் ட்ரெட்மில் வாங்கிட்டோமேன்னு தோணிரும். ஆக்சுவலி வெறும் ட்ரெட்மில் வாங்குறதுனால உடம்பு குறையாது, ட்ரெட்மில்ல ஓடினாதான் உடம்பு குறையும். ஆனா அதை வாங்கின உடனே நமக்கு வந்து நம்ம எல்லாம் செஞ்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருமா. அதுக்காக நான் என்னப்பா வெறும் ஷூ இல்லாம ஓட முடியுமா, சட்டை இல்லாம போக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி சொல்லலை. ஒரு நல்ல கம்ஃபர்டான ஒரு கம்ஃபர்டான உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த ட்ரெஸ்ஸோ ஷூவோ முக்கியம்தான். ஆனா அது ரொம்ப காஸ்ட்லியா ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்குற ஆயிரம் ரூபாய் போட்டு வாங்க வேண்டிய ஷூவை பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்க வாங்காதீங்க. ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்தாலும் நல்ல டிஷர்ட்ஸ் கிடைக்கும். அதை விட்டுட்டு நல்ல பிராண்டில் தான் வாங்குவேன், நான் காஸ்ட்லியா தான் வாங்குவேன், எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்குவேன் அப்படின்னா அது எல்லாத்தையும் வாங்கும் போதே நமக்கு எல்லாத்துக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரத்துல வாங்கின உடனே நமக்கு எல்லாத்துக்கும் நம்ம எல்லாம் வாங்கிட்டோம், நம்ம எல்லாம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற அந்த ஃபீல் நமக்கு வந்துருமா. அதனால இந்த மாதிரி நிறைய காஸ்ட்லியா ஸ்பெண்ட் பண்ணாம தேவைக்கு ஏற்ற அளவுக்கு வாங்கிக்கணும். அவசியத்துக்கு வாங்கணும், அவசியம் இல்லாம ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். அப்போ அந்த உணர்வுகள்ல இருந்து நம்ம விடுபட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்புறமா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே பாராட்டு இல்ல கிஃப்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு அவசியம் தான் இல்லையா? நீ உடம்ப குறை, நீ நல்லா இருந்தா யாரு எதை சொல்ல போறா? உடம்பு நல்லா இல்லைன்னா தான் எல்லாரும் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு போவாங்க. நல்லா இருந்தா யாரும் பாராட்ட மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க இல்லையா? அப்போ உங்களை நீங்களே பாராட்டிக்கணும்னு சொல்றாரு. ஏன்னா நமக்கு நம்மளே தானங்க கிஃப்ட் கொடுத்துக்கணும், நம்மளே தானே பாராட்டிக்கணும். நம்மளே நம்ம ஊக்குவிச்சுக்கலன்னா வேற யாரு செய்வா? அப்போ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறைய வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி உடற்பயிற்சிகள் எக்ஸசைஸ் செய்யறதுக்கான வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். இல்லை சோஷியல் மீடியாவில் இப்போ நிறைய ஆப்ஷன் இருக்குது. சோஷியல் மீடியாவில எடுத்து நீங்கள் போடுங்க, இந்த மாதிரி ப்ராக்ரஸில் இருக்கேன்னு போடுங்க. நான் எங்கே போனாலும் இதை பற்றியே பேசுங்கன்னு சொல்கிறாரு. அட்லீஸ்ட் பெருமை பீத்துறதுக்காக இந்த விஷயத்தை பற்றி பேசுங்க. ஏன்னா நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது நிறைய பேர் கேட்பாங்கல்ல, ஏ ஒன்றும் இல்லை, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்பாங்க. அப்போ அந்த ஒரு ஒரு ப்ரெஷர் வரதுனாலேயே நம்ம அதை வந்து செஞ்சுருவோம். இல்லை சம்டைம்ஸ் நம்ம அதில் நிறைய லைக் கிடைக்கும், ஷேர் கிடைக்கும் இல்லையா? அப்போ அந்த விஷயத்துக்காகவாவது நம்ம அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாராட்டு கிடைச்சிச்சு அப்படின்னாவே நமக்கு நிறைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். அதுக்காகவே அந்த விஷயத்தை நம்ம செய்யணும்னு நினைப்போம் இல்லையா? அப்ப எந்த விதத்துலலாம் உங்களை பாராட்டுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் நீங்க இணைஞ்சுக்கோங்க, அங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, அங்கெல்லாம் லைக் வாங்குங்க. சந்தோஷமா உங்களுக்கு ஒருவேளை அதெல்லாம் உங்களுக்கு சோசியல் மீடியால பிடிக்கலன்னா கூட நீங்களே உங்களுக்கான விஷயத்த இந்த இந்த மா இந்த வாரம் இந்த இவ்வளோ கிலோமீட்டர் ஓடிட்டேன் அப்படின்னா இந்த கிஃப்ட் நான் கொடுத்துப்பேன்னு உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க அப்படின்னு சொல்றேன். இந்த காரணங்கள் எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணாலும் கூட கடைசியா ஒரு விஷயத்துல நம்ம மாட்டிக்குவோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரம் இல்லைங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லுவோம்னு சொல்றாரு. அப்போ இந்த நேரம் இல்லாததை எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மூணு விஷயத்த சொல்றாரு. முதல்ல நம்ம நேரம் இல்லைன்னு ஏன் சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பு மேல நமக்கு அக்கறை இல்லை, நம்ம ப்ரையாரிட்டி எல்லாமே வேறு எல்லா விஷயங்கள்லையும் இருக்கு, நம்ம மேல கிடையாதுன்னு சொல்றாரு. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இருபத்தஞ்சு மணி நேரம் ஆக்குனாலும் கூட அப்ப கூட நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாலும், எனக்கு நேரம் இல்லை, ஆஃபீஸ்ல ஆஃபீஸ்க்கு போனேன், குழந்தைங்களை பார்த்தேன், வேலை இருந்துச்சு, இப்படிதான் சொல்லுவோம். அப்போ ப்ரையாரிட்டியை நாம தான் உருவாக்கிக்கணும்னு சொல்றாரு. இந்த ப்ரையாரிட்டியை உருவாக்கிக்கிறதுக்கு மூணு காரணங்களை பட்டியலிட்டு இந்த படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய உடம்பை நல்லா வச்சுக்கிறதுக்கு, உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு நீங்க உதவலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு வழியை சொல்றாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிளான் பண்ணுங்க, எதையும் பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்றார். இப்போ இந்த பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க ஒரு நாளைக்கு எந்திரிங்க, ஒரு நோட்டு புக்கோ ஒரு டைரியோ ஒரு பேப்பரோ ஏதோ ஒண்ணு எடுத்து நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க, எத்தனை மணிக்கு பல்லு விளக்குறீங்க, குளிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, ஆஃபீஸ் போறீங்க, மற்ற எல்லா வேலையும் என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு எழுதி வச்சுட்டே வர சொல்றார். அப்ப எழுதி வச்சு அந்த நாளோட எண்டில் கணக்கு பண்ணீங்க அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம், மினிமம் மூணு மணி நேரம் நம்ம சும்மா வேஸ்ட் பண்ணியிருப்போம். இப்போ இந்த மூணு மணி நேரத்தை ரொம்ப அழகா நம்முடைய உடம்பை மேம்படுத்துவதற்காக நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மாதிரி நிறைய பேர் காலையில மட்டும்தான் எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. இல்ல, காலை மாலைன்னு ரெண்டு நேரம் இருக்கு. எந்த நேரம் உங்களுக்கு வசதியாக இருக்கும்? காலையில இருந்தா காலையில பண்ணுங்க, காலையில மிஸ் ஆயிடுச்சா சாயந்தரம் பண்ணுங்க. ஆனா மிஸ் பண்ணாம பண்ணணும் அப்படின்னா நம்மளால இந்த நேரத்தையும் கரெக்டா நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளமான நம்முடைய ஸ்கிரீன் டைமை பத்தி சொல்றாரு. ஆசிரியருக்கு எழுதும்போது ரெண்டாயிரத்தி இருபதுல பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் மட்டும் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக், இன்னைக்கு எக்கச்சக்க சோசியல் மீடியா இருக்கு. காலையில் எந்திரிக்கிறதே வாட்ஸ்அப்ல தான் நம்ம முழிக்கிறோம், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம்குள்ள போறோம், அப்புறம் ஃபேஸ்புக்ல இருக்கோம், அப்புறம் எக்ஸ்ல, அப்படி இப்படியே பூந்து வெளியே வரும்போது ஒரு ரெண்டு மணி நேரத்தை அது காணாம போக்கிடுது இல்லையா? எந்திரிச்சதுல இருந்து மூணு மணி நேரம் நான் கண்டிப்பா எந்த சோசியல் மீடியாக்குள்ளேயும் போக மாட்டேன் அப்படின்னு உறுதி எடுக்கணும். அப்படி போகாம இருந்துட்டீங்கன்னாவே உங்களோட ப்ரையாரிட்டி இங்க மாறிடும். அப்ப அந்த டைமை நம்ம இதுல யூஸ் பண்ணிக்கலாம். அதனால உங்க ஸ்கிரீன் டைமை நீங்க கணக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அது எல்லாத்தையும் கம்மி பண்ணணும்னு சொல்றாரு. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, பொழுதுபோக்காகவே ஒரு விஷயத்தை மாத்திக்கணும்ன்றார். நம்மள நிறைய பேத்துக்கு நிறைய பொழுதுபோக்குகள் இருக்கலாம், படிக்கலாம், டான்ஸ் ஆடலாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. அப்ப நாம எந்த எக்ஸசைஸ் ஃபார்மை பண்றோமோ அதையே நம்முடைய பொழுதுபோக்காக மாத்திக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஒரு ஒரு ப்ரோக்ராம் பார்த்தாலும் கூட டான்ஸ் ஆடுறது, எக்ஸசைஸ் பண்றது, யோகா பண்றது, இந்த மாதிரி விஷயங்களாக பார்க்க ஆரம்பிங்க. எக்ஸாம்பிளாக இப்போ யூடியூப்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸசைஸ் வீடியோவாக எப்படி உடம்பு கம்மி பண்ணுறது, எப்படி எக்ஸசைஸ் பண்ணுறது, எப்படி வாக்கிங் போகிறது, இந்த மாதிரி தேடி வச்சிங்கன்னா உங்களுடைய சஜஷன் கூட அந்த மாதிரியாகத்தான் வரும். வாக்கிங் போக பிடிக்குதோ இல்லையோ, புரணி பேசுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. அப்போ வாக்கிங் போனால் தான் அவங்களோட பேச முடியும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த ஃப்ரெண்ட்ஸோட இணைஞ்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புரணியும் நீங்கள் பேசிடுவீங்க, அவங்களோட வாக்கிங்கும் போய்க்குவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த மூன்று பழக்கங்களில் நீங்கள் கட் இந்த இந்த மூணு பழக்கங்களை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நேரத்தை நீங்க கரெக்டாக யூஸ் பண்ணுவீங்க. நேரம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லவே மாட்டீங்க. கண்டிப்பா உங்களுடைய உடம்பை மேம்படுத்துவதற்காக இந்த நேரத்தை கரெக்டாக கணக்கிடுற ஒரு பழக்கம் உங்ககிட்ட வந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை தாண்டி டயட் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா எக்ஸசைஸ் அப்படிங்கிறது ஒரு பத்து பர்சன்டேஜ் தான், மிச்சம் நைன்டி பர்சன்டேஜ் டயட்ல தான் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. அது போக ஒரு ஒரு எக்ஸசைஸ் நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா எவ்வளவு சுத்தமா இருக்கணும், சுடுதண்ணியில குளிக்கக்கூடாது, பச்சை தண்ணியில தான் குளிக்கணும், அதுக்கு என்ன காரணம்னு சொல்லியிருக்காரு. சின்ன சின்ன காயங்கள் வரும், நமக்கு வந்து தசை பிடிச்சிரும், சின்ன வாக்கிங் போயிட்டு இருக்கும் போது எங்கேயாவது கால் காலில் ஏதோ ஒரு சின்ன காயம் வந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் ஒமிட் பண்ணக்கூடாது, முதல்லயே எவ்வளவு க கான்சியஸாக இருக்கணும், டாக்டர்கிட்ட எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை அழகாக சொல்லியிருக்காரு. இறுதியாக ஆசிரியர் சொல்கிற முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா? உடற்பயிற்சி அப்படிங்கிறது, எக்ஸசைஸ் அப்படிங்கிறது வாழ்நாள் முழுக்க நம்ம கூட வர வேண்டியது. அது ஒரு கன்சிஸ்டான் ஒரு கன்சிஸ்டான கமிட்மெண்ட். நம்ம இன்னைக்கு ஏதோ ஒரு டார்கெட் வைக்கிறோம், மூணு மாதம் முடிஞ்சது, ஒரு மாதம் முடிஞ்சது அப்படின்னோடையும் அதை ஸ்டாப் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. அஃப்கோர்ஸ் டார்கெட் முக்கியம்தான், அது ஒரு சின்ன ஒரு தற்காலிகமான டார்கெட். ஒரு டார்கெட் முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த டார்கெட் அடுத்த டார்கெட்டுன்னு போயிட்டே இருக்கணும். இங்கே பயணம் தான் நிரந்தரமானது, அதில் டார்கெட் வந்து குறுகிய காலத்துக்குரியது, தற்காலிகமானது. அதனால ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா எக்ஸசைஸ் வாழ்நாள் முழுக்க செய்ய வேண்டிய கன்சிஸ்டான ஒரு கமிட்மெண்ட், அதை ரொம்ப அழகா ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்காரு. எக்ஸசைஸ் பண்ணு எக்ஸசைஸ் பண்ணுன்னு தான் எல்லாரும் சொன்னாங்க. ஆனா நான் ஏன் எக்ஸசைஸை பாதியோட நிறுத்துறேன், என்ன காரணம்னு இது வரைக்கும் யாரும் சொல்லலை. சொல்லியிருந்தா நான் அப்பவே ஃபிட் ஆயிருப்பேனே அப்படின்னு நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. இந்த புக்கை நீங்க எல்லாருமே படிச்சு எக்ஸசைஸை இனிமேலாவது கைவிடக்கூடாது, எதில் நம்ம லேகா இருக்கோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு உங்களையே நீங்க உங்களையே நீங்க சரியா பயன்படுத்திக்கணும், ஹெல்த்தியர் வெர்ஷனா மாறணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இந்த புக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்க கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல புத்தகத்தோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த புக்கை நான் அமேசான் கிண்டில் தான் படித்தேன், அந்த லிங்கையும் கீழே தரேன். அடுத்த ஒரு நல்ல புத்தகத்தோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.